வேலூரில் வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ் போட்டு உயிர் உயிர் காக்கும் சேவையாக நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இதே இடத்துல தான் விட்டு தொழில் செஞ்சுட்டு வரோம். போக்குவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஓரமாக விட்டு இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கேயே தான் தொழில் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து எல்லா வண்டிக்கும் லாக் போட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் நாங்கள் இப்போ திடீர்னு ஒரு பேஷண்ட்டு எங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணால் நாங்கள் எப்படி எடுத்துகிட்டு போவோம், எந்த உயிரை காப்பாற்ற முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் இப்படி செஞ்சுருக்காங்க. இது வந்து இத்தனைக்கும் இவ்வளோ வருஷத்தில் சிஎம்சியில் இத்தனை பஸ்ஸுங்க போகுது. இதே அவுட் கேட்டு பார்க்கிங் எதிரில் இருக்குது. பார்க்கிங் கீழே இங்கிருந்து காருங்களை டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி பார்க்கிங் உள்ள டிராஃபிக் ஜாம் பண்ணுறாங்க. அந்த பக்கம் சிஎம்சிலேருந்து இருபது முப்பது பஸ் ஒரு நாளைக்கு போய் போய் வருது. அந்த கேட்டில் பஸ் வளைஞ்சு சிஎம்சி பஸ்ஸால ஒரு உயிரே போயிருக்குது இந்த ரோட்டில். இவ்வளோ டிராஃபிக் இக்கட்டான சூழ்நிலையில வந்து இவங்க சிஎம்சி அவ்வளோ பெரிய நிர்வாகத்துக்கு வந்து வண்டி போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே வழி செஞ்சு கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட்டு. இது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிர் காக்கும் ஆம்புலன்ஸை வந்து ஒரு ஒரு துளி கூட மதிக்காம அவங்க பாட்டு பப்ளிக்லேயே வந்து லாக் போட்டு உங்களால் பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கோங்க, நாங்கள் அப்படி தான் போடுவோம், எங்களுக்கு சிஎம்சிலேருந்து ப்ரெஷர் வருது, நாங்கள் சிஎம்சியில் வந்து சொல்கிறாங்க எல்லா வண்டியும் எடுக்க சொல்லி. ஆனால் இதே சிஎம்சி நிர்வாக வண்டி ரோட்டில் இத்தனை வருத்த நாள் நிற்கிது, டிராஃபிக் ஜாம் எவ்வளோ ஆகுது, எத்தனை ஆட்டோக்கள் நிற்கிது, இதே லைன்ல வந்து எத்தனை ஸ்டாண்டு கார் கார் முதல் கொண்டு நிற்கிது. இதே சிஎம்சிக்கு வரவங்களால தான் வர டிராஃபிக்கு வராங்க. நேராக பார்க்கிங் போடாமல் எத்தனை வந்து இங்கே தான் விடுறாங்க. எத்தனை வந்து சைடில் விட்டுட்டு விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, சிஎம்சிக்கு வந்துடுறது ரெண்டு நிமிஷம் சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் சிஎம்சியில் வர இந்த வர வண்டிகளுக்கெல்லாம் பர்மிஷன் இருக்குது. காலங்காலமாக முப்பது இருபத்தஞ்சு வருஷமா செஞ்சுட்டு வண்டி தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் வாழ்வாதாரம் நம்பி நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இங்கே வந்து தொழில் டிராஃபிக் போ போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம ஓரமா தானே நிக்க வச்சிருக்கிறோம். இதால உங்களுக்கு என்ன பாதிப்பு சொல்லு? எங்க வாழ்வாதாரத்தை பாதிக்கணும்னு ஏன் இது பண்றீங்க? உங்களால எங்க வாழ்வாதாரம் போய்கிட்டோமா? நாங்கெல்லாம் எங்க போய் பழைக்கிறது சொல்லு? இதுனா ஆட்டோ ரிக்ஷாவா நான் எடுத்துட்டு போய் எங்கன்னா போட்டு போட்டுறதுக்கு, ஒரு பேஷண்ட்டுக்கு காப்பாத்துறதுக்கு, ஒரு பேஷண்ட் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் நம்பி தான் நாங்க ஓரமா நின்றுட்டு இருக்கோம். நீங்க எடுத்துட்டு போய் எங்கன்னா போடுனா நாங்க எங்க போடுவோம்? எங்க வாழ்வாதாரம் என்ன பண்றது? எங்க பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? நாங்க சா எப்படி சாப்பிடுறது சொல்லுங்க பார்க்கலாம். இதே அவசர தேவைக்கு வந்து இதே காவல்துறை வந்து எங்க கிட்ட எத்தனையோ முறை வந்து ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. நாங்க இலவசமாவே சேவை செஞ்சிருக்கோம். நார்த் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சவுத் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இது இத்தனை ஆண்டு இத்தனை வருஷமாக அந்த அகல்கரையில இருக்கிற அன்னோன் பாடி, அழுகி போன பாடி, கிணத்துல இருக்கிற பாடி, எல்லா பாடியும் நாங்கள் தூக்கி எடுத்துன்னு போயிருக்கோம். ரயில்வேல அடிபட்டு துண்டு துண்டாகிற பாடிங்க எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கோம். இவ்வளோ சேவையும் இதுக்கும் நாங்கெல்லாம் பணமே கொடுத்தது கிடையாது. எந்த போலீஸ்காரும் எந்த போலீஸ்காரர்கிட்ட நாங்கள் பணமும் வாங்குனது கிடையாது. இவ்வளவோ நாங்கள் ஃப்ரீயா செஞ்சு இவ்வளோ செஞ்சு இந்த சிஎம்சி நிர்வாகத்துக்கு சப்போர்ட் பண்ற வகையில இவங்க காவல்துறை வந்து எங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.